ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு thithikkum suvaril அற்புதமான ஒரு ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு நமக்கு தேவை அவல் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா 4-3 எடு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜார், சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ண அவலை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி இருக்கும்னா, திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா டேஸ்ட்டுக்கு ரொம்ப மணமாகவும் நல்லா தித்திக்கும் சுவையிலும் இருக்கும். அனைவரும் வந்து இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் பிரசாதமாக கூட நீங்கள் செஞ்சு சாமிக்கு பூஜை செய்யலாம். இது கூட நம்ம இப்போது கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க மறக்காமல் போய் பாருங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இந்தமாரி இந்த ஸ்டேஜுக்கு வந்து கரக்குன்னு தான் இருக்கும், அதுமாரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக வந்து அரைக்க வேண்டிய அவசியம் வேண்டாம். இதேமாரி அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு அதில் நெய் போட்டு நம்ம இந்தமாரி உருக்கிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு போட்டு அதை பொன்னிறம் ஆகிற வரலையும் நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட உலர் திராட்சை, எண்ணெய், பாதாம், எந்த நட்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த நட்ஸு பிடிச்சிருக்கோ அந்த நட்ஸையும் சேர்த்து நல்லா வறுத்து தனி பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இது ஈஸியாகவே நாட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சிரும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் சர்க்கரை சேர்ப்போம், ஒரு பிஞ்சாப்பா அமௌண்ட்டு. இப்போது கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இது கூடயே கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு சர்க்கரை பாகு பதம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்க ரவையும் அவலையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் அந்த மேஷ் பண்ணுற அந்த இது வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு லோ ஹீட்டில் வச்சு நல்லா அமுத்தி விடுங்க. இது வந்து வெல்லத்து கூட அவ்வளோ ஈஸியாக கரையாது. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு இதை அமுத்தி அமுத்தி கரைச்சி விடுங்க. இல்லைன்னா அதுக்கு தான் சொன்னேன், மேஷர் இருந்ததுன்னா அதை வச்சு இதைமாரி அமுத்துனிங்கன்னா ஈஸியாகவே சின்ன சின்னதாக கரைஞ்சிரும். ரொம்ப கூழாலாம் கரைய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஓரளவு இதை வந்து மேஷ் பண்ணி கரைச்சி விட்டுக்கிட்டோன்னா போதும். மேஷ் பண்ணும்போது வந்து லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது வந்து நம்ம கையிலலாம் தெரித்து நம்ம கையெல்லாம் சுட்டுரும். ஏற்கனவே பாகு சுட வச்சு அதில் தான் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். அது சூடாக தான் இருக்கும். அதனால தான் லோ பண்ணிக்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்ம வந்து மேஷ் பண்ணியிருந்தால் போதும். ரொம்ப நல்லா தான் இருக்கும், அருமையாக இருக்கும். இதேமாரி கைவிடாமல் பரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்துட்டோம்னா ரொம்ப அருமையாக நெய் மணத்தோட பிரசாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 பெரட்டு பெரட்டி விட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த முந்திரியெல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. thithikkum suvaril சூப்பரான அருமையான ஒரு ஸ்வீட்டு பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். நாட்டு சர்க்கரையை வச்சு இந்த ஸ்வீட் செய்யும்போது ரொம்ப மணமாகவும் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்லேயும் நம்மளுக்கு இது கிடைக்கும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், என்னோடய சேனலில் வந்து கம்பு கூழ், கம்பு கொழுக்கட்டை இந்தமாரி ஹெல்த்தியான ரெசிபிலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிவிடுங்க.